மக்கள் பிரதிநிதியை பிச்சைக்காரன் என இழிவுபடுத்துவதா என இபிஎஸ்க்கு செல்வ பெருந்தகை. பிச்சைக்காரர்கள் போல் ஒட்டு போட்ட சட்டை போல் செல்வ பெருந்தகை கட்சி மாற்றம் என இபிஎஸ் தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
சரி, இப்போ வந்து இது மட்டும் சொல்லு. ஐஃபோன் 17ஆ?
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து கருத்து ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அதற்கு தற்போது செல்வ பெருந்தகை பதிலடி கொடுத்திருக்கிறார். என்னவெல்லாம் தெரிவித்திருக்கிறார், விவரங்கள்?
ரெண்டு ஒன்று தான்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை பிச்சைக்காரன் என்று இழிவுபடுத்துவது ஒரு தனிநபரை பழிவாங்குகின்ற செயல் மட்டுமல்ல, இது கோடிக்கணக்கான ஏழை மற்றும் விளிம்பு நிலை மக்களின் மதிப்பையும் வாழ்க்கையையும் இழிவுபடுத்தக்கூடிய செயலாகும் என்று தற்பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இத்தகைய விஷம கருத்து என்பது எவ்வளவு ஆழமான அரசியலில் சமூக விரோத எண்ணங்களை புதைத்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது எனவும், உண்மையான சிரமங்களை அறியாத சிலர் இதனை வெளிப்படுத்தி வருவதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். மக்களின் நம்பிக்கையை நாடுவது பிச்சை கேட்பது அல்ல, அது ஜனநாயகத்தின் அடித்தளம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய தலைவர்களின் பாதையில் பயணித்து விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கைகளை சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் இறுதியில் ஊர்ந்து சென்று முதல்வராகவும் ஆனீர்கள் என்றும், அதனால் இன்று மக்களின் வழிகளையும் வாழ்க்கை போராட்டங்களையும் பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் துயரத்தில் நிற்கிறீர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். டெல்லியின் முகத்தை மறைத்து கொண்டு அதே போல சொகுசு காரில் பயணிக்கக்கூடியவர் என்றும், அப்போது உங்களுக்கு எப்படி இந்த நாட்டின் ஏழைகள் எதிர்பார்க்கின்ற துயரங்களை நொடிக்கு நொடி தெரியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். என்னை பிச்சைக்காரன் என்றும் ஓட்டு போட்டு சட்டை வாங்குகின்றார் என்று தெரிவித்திருக்கக்கூடிய இது மட்டும் அல்லாமல் ஏழைகளின் விளிம்பு நிலையில் வாழக்கூடிய கோடிக்கணக்கான தமிழர்களின் மரியாதையும் மதிப்பையும் இழிவுபடுத்துவதாக குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஜனநாயகத்தின் விரோத கருத்துக்களை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களா என்ற கேள்வியையும் தற்பொழுது செல்வ பெருந்தகை எழுப்பியிருக்கிறார். நேற்று இபிஎஸ் பேசிய கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தனது எக்ஸ் வலைதளத்தில் இது பதிவை செய்திருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.